கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்கமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா என்று பல்வேறு வண்ண பெயர்களை கொண்ட அந்த பரம்பொருள் பரந்தாமனுடைய திருவடிகளை சேவித்து உங்களை இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்போடு சந்திக்க இருக்கின்றோம். ஆன்மீகத்தில் புரட்சி செய்த புரட்சியாளர். நம்ம வேடிக்கையாக வாரப்பத்திரிகையில் அரசியலில் புரட்சி தெரியும், அறிவியலில் புரட்சி தெரியும், சமுதாயத்தில் புரட்சி தெரியும். ஆன்மீகத்தில் புரட்சி செய்த ஒரு புரட்சியாளர் யார் என்றால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் ஜாதி மத இன வேறுபாடுகளையெல்லாம் உடைத்து எறிந்து எல்லோரும் இறைவனுடைய திருநாமத்தின் பேரால் ஒன்றிணைவதற்கு தன்னை கரைத்த அந்த ராமானுஜர் என்கின்ற மாமனிதர்தான் அன்புக்குரியவர்களே ஆன்மீகத்தினுடைய புனித துறவி, ஆன்மீகத்தின் புரட்சி செய்த புரட்சியாளர். இன்றைக்கு எதை எதையெல்லாம் இந்த சமூகம் சிந்திக்கிறதோ அவற்றை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆன்மீகத்தில் புதுமைகளையும் புரட்சிகளையும் தன்னை கரைத்து இந்த மண்ணை உயர்த்திய மகான் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் மண் பெற்றெடுத்த புரட்சி துறவி ராமானுஜர். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரைக்கு போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்று ராமனுடைய பெருமையை கம்பன் கவி வாயிலாக நின்று நாம் ரசித்திருக்கின்றோம். படையேடாயாகேனோ பார்க்குவளையாகேனோ தொட்டு விரல் தொட்டருளும் சுண்ணாம்பு ஆகேனோ மிதியடியாய் ஆகேனோ நாற்காலி ஆகேனோ எதுவேனும் ஆகேனோ என்று திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமானுக்கு பைந்தமிழால் பாடி பெருமை சேர்த்த குலசேகர ஆழ்வாருடைய திருநாமத்தினுடைய வாயினால் நாம் எம்பெருமானுடைய அருமையை கேட்டிருக்கின்றோம். ஆனால் இவற்றிற்கெல்லாம் விஞ்சக்கூடிய வகையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் புதுமையை புரட்சியை செய்தவர் ராமானுஜர். எப்படி என்று கேட்டால், அண்மையிலே சில நாட்களுக்கு முன்பு நீங்களெல்லாம் sorgavasal ஐ மிதித்திருப்பீர்கள். இன்றைக்கும் இந்தியாவினுடைய பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடியது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் புனிதத்தலமாக ஸ்ரீரங்கம். ராப்பத்து பகல் பத்து பார்த்து நம்முடைய வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு sorgavasal கதவு திறக்கின்ற போது ரங்கா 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 என்று அந்த ரங்கமன்னாரை எல்லோரும் கன்னத்திலே போட்டுக்கொண்டு sorgavasal ஐ மிதிப்பதனுடைய நோக்கம் வீடு பேறு அடைவதற்கான நுழைவுச் சீட்டு, அனுமதி சீட்டுக்கான அடையாளம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஸ்ரீரங்கத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூருக்கு என் அன்புக்குரியவர்களே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு பதினெட்டு முறை பதினெட்டு முறை, ஒரு முறை இருமுறை அல்ல, பதினெட்டு முறை நடந்து தேய்ந்து கரைந்தே பயணப்பட்டிருக்கிறார். வாகன வசதி இருக்குமா? நூறு இரநூறு ஆண்டுகள் இல்லை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நான் சொல்றது. பதினெட்டு முறை சென்றதனுடைய நோக்கம் என்ன? திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் அந்த எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசமாக பெறுவதற்கு. உபதேசம் செய்கின்றவர் ஒரு உறுதிமொழி தருகின்றார். எனக்கு தெரியாமல் யாருக்கேனும் சொன்னால் நீ நரகத்துக்கு போவது உறுதி, இதை மீறி செய்ய மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையோடு சொல்கின்றேன் என்று பதினெட்டு முறை நடந்து தேய்ந்தவருக்கு எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லிவிட்டார். வந்தவர் ராமாயணத்திலேயே ஒரு வரி உண்டு, காமமும் கோபமும் மனிதனால் அடக்க முடியாது என்று. அன்பையும் அடக்க முடியாது, காதலை அடக்க முடியாது, ஆசத்தை அடக்க முடியாது. ஆனால் என் அன்புக்குரியவர்களே, எனக்கு தெரிந்து முதல் முதலில் கருணைக்கு கருணைக்கு அடக்க முடியாத அணைக்கட்டை திறந்து விட்டவர் ராமானுஜர். இந்த இறைவன் திருநாமத்தை ஆகமப்படி வேதப்படி சொல்லாமல் மனமுவந்து யாரேனும் சொன்னால் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றால் அந்த sorgavasal கதவை, அந்த பூலோக வைகுந்தத்தினுடைய கதவை தான் திறக்கிறேன் என்று திருக்கோயிலினுடைய கோபுரத்தின் உச்சியில் ஏறி நின்று எட்டெழுத்து மந்திரத்தை சொல்கிறார்கள். எல்லோரும் ஓடி வந்து கேட்கின்றார்கள். நம்பிக்கை இது சொல்லப்படுகிறது, நம்பி வந்து கேட்கின்றார். நீ நரகத்துக்கு சென்று விடுவாய் தெரியுமா என்ற போது அவர் சொன்னார், இத்தனை பேர் சொர்க்கத்திற்கு போகின்றார்கள் என்றால், இத்தனை பேர் சொர்க்கத்திற்கு போகின்றார்கள் என்றால் நான் நரகத்திற்கு போவதற்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். நான் ஆண் பெண் ஜாதி மத இன பாகுபாடே பார்க்கவில்லை, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர்கதி என்று சொல்லி அன்றைக்கே ஆன்மீகத்தில் புரட்சி ஏற்படுத்தினார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைய தமிழ் சமூகம் திருக்கோயில்களில் இன்று தமிழில் அர்ச்சனை, இன்று தமிழில் குடமுழுக்கு, இன்று இந்த மண்டபத்தில் தமிழில் மந்திரத்தோடு திருமணம் என்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பூதத்தாழ்வாரையும் பொய்கை ஆழ்வாரையும் படித்தால்தான் இந்த மண்ணில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆழ்வார்கள் செய்த அமுதத்தமிழும் புரட்சியும் நம்முடைய கண்ணுக்கு ராமானுஜர் வழி தெரியும். அவருடைய பாதாத கேசத்தை சிக்கன பற்றி கொள்வோம், வீடு பேர் அடைவோம்.